ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக யமுனாவை வந்து கத்தி எக்ஸாமுக்கு கிளம்ப வைக்கிறாங்க இந்த காவேரி. இங்கே வீட்டுக்குள்ளார கங்கா, சாரதா, பாட்டி, குமரன் இவங்க 4 பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன இவ கூட்டிகிட்டு போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, இந்த யமுனாவும் காவேரியும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே, போ கங்கா நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக வந்து யமுனா உள்ளே வந்து விறுவிறுன்னு வராங்க. பீரோவை திறக்கிறாங்க, ட்ரெஸ் எடுக்கிறாங்க, நான் எக்ஸாமுக்கு போகிறேன் போதுமா அப்படின்னு கத்திட்டு போகிறாங்க. என்னடி இவ இவ்வளோ நேரம் எக்ஸாமுக்கு போகலன்னு சொல்லிட்டு இருந்தா, காவேரி என்ன பேசினா தெரில, இப்போ என்னன்னா எக்ஸாமுக்கு போறேன்னு கத்திட்டு போறா, இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்க கரெக்டாக காவேரி வந்து வராங்க. காவேரி வந்ததும் என்னாச்சு, ரெண்டு பேரும் என்னதான் பேசுனீங்க, இப்போ எப்படி அவள் எக்ஸாமுக்கு கிளம்புறா அப்படின்னா தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அவள் வந்து ஏதோ முரண்டு பிடிச்சிட்டு இருந்தா, நான் வந்து அவளை வந்து எக்ஸாமுக்கு கிளம்ப சொல்லிட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் சூப்பராக அவள் எக்ஸாம் வந்து எழுதிட்டு வருவா அப்படின்னதும் சரி அப்படின்னா நானே கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி குமரன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து சாரதா வந்து திரும்ப திரும்ப காவேரிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க, இப்போ எப்படி இவ ஒத்துக்கிட்டா சொல்லு அப்படின்னா தான், அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைம்மா, இப்போ முதல்ல அவ போய் எக்ஸாம் எழுதிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் சரியா, அப்புறம் மாமா நானே யமுனாவை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க காவேரி. ஏம்மா நான் அப்படியே கொண்டு போய் எக்ஸாமுக்கு விட்டுட்டு கடைக்கு போகிறேன் அப்படின்னதும், இல்லை மாமா நான் கொண்டு போய் அவளை எக்ஸாமுக்கு விட்டுட்டு அங்கேயே இருந்து அவள் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்தாதான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும், அதனால நானே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாமுக்கு வந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா நான் மாமா கூடவே போகிறேன் அப்படின்றாங்க யமுனா. இல்லை நான் தான் வரேன், கூட வா, பேசாமல் அமைதியா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை இழுத்துட்டு போய் ரோட்டில் வந்து ஆட்டோ இல்லைன்னா கேப் ஏதாவது வருதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட தலைவர் விஜய் வந்து வராரு. விஜய் வந்து வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறதை நான் பார்த்தேன், எக்ஸாமுக்கு தானே போகிறீங்க, வந்து வண்டியில் இருங்க போகலாம் அப்படின்னதும், இல்லை இல்லை வேண்டாம் நாங்கள் ஆட்டோலேயே போய்க்கிறோம் அப்படின்றாங்க காவேரி. இந்த யமுனா வந்து மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாங்க, ச்சே எவ்வளோ நல்லவராக இருக்காரு, இவரோட ஒழுங்காக வாழாமல் என்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கே அப்படின்ட்டு கார்ல உக்காந்துட்டு வரும்போதெல்லாம் இந்த யமுனா வந்து மனசுல திட்டிகிட்டே வருது காவேரிய. விஜய் வந்து காவேரிட்ட, ஏன் காவேரி மூட் அவுட்டா இருக்க, நீ என்கிட்ட பேசலன்னா நல்லாவே இல்லை, பேசு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு வராங்க. நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறதை நம்பி தானே இப்போ நான் வந்து ஏமாந்து நிற்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மனசில் வேற ஒரு விஷயத்தெல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி காவேரி ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு தேவையில்லாமல் எனக்கு வந்து நீங்கள் நம்பிக்கையை கொடுத்தீங்க, கான்ட்ராக்டை பற்றி பேச வேணாம் நீங்கள் சொன்னதுனால தானே என் மனசில் நான் வேற விதமான ஒரு ஆசையை வந்து வளர்த்துட்டு இருந்தேன், ஆனால் நிவின்ட்ட கூப்பிட்டு கான்ட்ராக்டை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க, இனிமேவும் நான் வந்து உங்களை நம்புற மாதிரி இல்லை, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை நான் ஆல்ரெடி யோசிச்சு தானே வச்சுருந்தேன், நீங்கள் கொடுத்த நம்பிக்கையினால தானே நான் வந்து வேற ஒரு எண்ணத்தில் வந்து இருந்தேன், இப்போ எல்லாமே வந்து சுக்குநூறாக போச்சு அப்படின்ற மாதிரி காவேரி ஒரு பக்கம் மனசில் வருத்தப்பட்டுட்டு இருக்க, விஜய் வந்து காவேரியை சமாதானப்படுத்துறதுக்கு பேசிட்டு வராங்க இல்லையா, அதை நினச்சிட்டு பின்னாடி வந்து இந்த யமுனா வந்து பொறுமிட்டு வராங்க. வயிற்றுச்சல் தாங்கலை, எவ்வளோ நல்ல வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு மனுஷன்லாம் புருஷனாக கிடைக்க நீ வந்து கொடுத்து வச்சிருக்கணும், ஒழுங்கா இந்த வாழ்க்கையை வந்து வாழாம என்னோட வாழ்க்கையை வந்து நீ கெடுத்துட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்ற மாதிரி யமுனா வந்து மனசுக்குள்ளாரையே காவேரியை வந்து கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு வழியாக எக்ஸாம் நடக்கிற இன்ஸ்டியூட்டுக்கு வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆல் the best சொல்லி இந்த யமுனாவையும் வந்து உள்ளே அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. யமுனா வந்து ஏதோ அரை மனசோட போயிட்டு இருக்கு. இந்த விஜயோடையே நீ போயிடக்கூடாதா, ஏண்டி என் லைஃப்ல வர அப்படின்ற மாதிரி அவங்க மனசுல அது ஒன்று தாங்க இருக்கு, வேற எதுவுமே இல்லை. ஆனால் இந்த யமுனாவோட கேரக்டரை பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கு, ஏன்னே தெரியல. சுயநலத்தின் உச்சமாக இருக்காங்க யமுனா. நம்ம அக்கா அந்த மாதிரிலாம் இல்லை, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த யமுனாவால் யோசிக்க கூட முடியல. ஏன்னா பாவம் காதல் வந்து கண்ணை வந்து மறைச்சிருக்கு. இப்போ விஜய் வந்து சரி காவேரி நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் வரல அப்படின்றாங்க. ஏன் நீ ஆஃபீஸ் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை அவள் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு எப்படி எழுதுனேன்னு சொல்கிற வரைக்கும் எனக்கு வந்து திருப்தியாகவே இருக்காது, நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் கிளம்புங்க, நான் வேணா மத்தியானத்துக்கு மேலே ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. சரி ஓகே, ஆனால் நீ இதே மாதிரி இருக்காத, வரும்பொழுது கொஞ்சம் நார்மல் ஆயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு விஜய். இங்கே காவேரி வந்து உட்காந்துட்டு விஜயை நினச்சி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் விஜய் நீங்கள் வந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்தீங்க, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணீங்க, எதுக்கு நிவின்ட்ட வந்து சொன்னீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நினச்சிட்டு இருக்கும் போதே நிவின் வந்து அங்கே வராரு. வந்து காவேரியை வந்து பார்க்குறாரு. உங்களை யார் இங்கே வர சொன்னது, உங்களை யார் எங்களை தேடி வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க காவேரி. இனிமேல் என் லைஃப்லேயே வராதிங்கன்னு நான் தான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ வந்து சொன்னல யமுனா வந்து எக்ஸாம்க்கு போக மாட்டேன்னு சொல்லி சொல்கிறான்னு சொன்னல, நம்மளால இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே கில்ட்டாக இருந்தது, அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னதும், யார் உங்களை வந்து இங்கே வர சொன்னது, நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும், இந்த விஜய் வந்து சொன்னாரா, ஏன்னா இப்போ தான் அவர் வந்து எங்களை ட்ராப் பண்ணிட்டு போறாரு, உடனே அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க காவேரி. உடனே நிவின் வந்து சொல்கிறாங்க, ஐயோ காவேரி நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க, விஜயெல்லாம் சொல்லலை, நான் தான் குமரண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், அப்போ தான் சொன்னாங்க நீ வந்து யமுனாவை கூட்டிகிட்டு எக்ஸாம் ஹாலுக்கு வந்திருக்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் நாங்கள் வந்துட்டோம்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே கிளம்பி வந்தீங்க, முதல்ல கிளம்பி போங்க, உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்றாங்க. ஐயோ காவேரி ப்ளீஸ் காவேரி, நீ வந்து என்னை புரிஞ்சுக்கோ, நீ வந்து என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நிவின் வந்து சொல்கிறாரு. இல்லைங்க நான் யாரையும் தப்பாக நினைக்கல, என்னோட லைஃப்பில் நீங்கள் யாரும் முடிவெடுக்க தேவையில்லை, நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நீங்கள் யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை, தயவு செஞ்சு என்னோட லைஃப்பில் இனிமேல் நீங்கள் குறுக்கவே வராதிங்க, அதே மாதிரி யமுனாவோட லைஃப்லையும் நீங்கள் குறுக்க வராதிங்க, அவளை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு இவங்க சொல்லி முடிக்கலைங்க. இந்த யமுனா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பத்திக்கிட்டு வருது அந்த பிள்ளைக்கு. உடனே டிகுடிகுன்னு ஓடி வருது. என்னக்கா என்னக்கா நீ வந்து என்ன சமாதானப்படுத்த போற, என்ன வந்து எக்ஸாம் ஹாலுக்கு உள்ள அனுப்பிச்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க நின்று பேசிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்டுடுறாங்க. நிவின்ட்டு வேற வந்து கேட்குறாங்க, ஏங்க ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு பின்னாடியே இந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா, ஒரு காலத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுதான் நடக்காதுன்னு இப்போ வந்து பிரிஞ்சுட்டீங்கல்ல. எங்கள் அக்கா தான் வேற வாழ்க்கையை வந்து பார்த்துட்டு போயிட்டால, அப்புறம் ஏன் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து எங்கள் அக்காவை டிஸ்டர்ப் பண்ணி இப்போ எங்கள் அக்கா வந்து ஒரு குழப்பமான முடிவில் இருக்கிற மாதிரி கொண்டு வந்ததே நீங்கள் தான் நிவின். ஏன் உங்களையே உயிராக நினச்சிட்டு இருக்கிற பொண்ணெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து பிடிக்காதா? கல்யாணம் ஆன பொண்ணு பின்னாடி போய் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவினையும் கண்டமேனிக்கு பேசுகிறாங்க யமுனா. உடனே நிவின் வந்து ஐயோ யமுனா அந்த கல்யாணம் அப்படின்னு சொல்ல வராங்க. உடனே காவேரி வந்து தடுத்துறாங்க. நிவின் போதும், நீங்கள் எனக்காக எதுவும் இங்கே பேசணும்னு அவசியமும் கிடையாது. இனிமேல் எங்கள் ரெண்டு பேர்ட்டும் நீங்கள் பேசணுன்ற எந்த தேவையும் கிடையாது. யமுனா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் இந்த யமுனா வந்து இருக்கா, நான் வந்து பேசிட்டு தான் வருவேன், நீ எதுக்கு என்னை வந்து சமாதானப்படுத்த பார்க்குற, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளோ ஒரு அசிங்கமான வேலைன்னு சொல்லிட்டு உனக்கு வந்து தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே வந்து யமுனா வந்து இழுத்துட்டு வந்துடுறாங்க காவேரி. நிவின் வந்து இப்போ நின்றுட்டு அல்லாடிட்டு இருக்காரு. காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் நிவின் வந்து ஒதுங்கி தான் இருந்தார். ஆனால் விஜய் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு ஹோப் கொடுக்க, இப்போ நிவின் வந்து ஒரு பக்கம் வந்து அவர் மனசில் வந்து காவேரி எப்படியாவது நம்ம கூட இருந்து பார்த்துக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. காவேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வேற மாதிரி ஒரு ஹோப் கொடுத்துருக்காரு, கான்ட்ராக்ட் பற்றி இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால காவேரி வந்து வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இப்போ இது வந்து இடியாப்ப சிக்கல்ல வந்து இருக்கு. கண்டிப்பா விஜயும் காவேரியும் பிரிய மாட்டாங்க, அது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி சில சிக்கல்லாம் இருக்க போகுது. அதை எப்படி தாண்டி ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க? இதில் உண்மையிலேயே பாவமான விஷயம் நிவின் தான். அவர் வந்து என்ன ஒரு லைஃப்பை லீட் பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.